அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்தில் மிக பிரதானமான ஒரு விஷயம் என்னவென்றால் இறைவனுக்கு பயப்படுவது. இறையச்சம்தான் பிரதானம். அந்த இறையச்சம் குறித்து மார்க்கத்தில் திருமறை குரான்லையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லக்கூடிய பல செய்திகளை நாம் பார்க்கலாம். அதிலே ஒரு இரண்டு செய்தி இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒன்று திருமறை குரானுடைய ஒரு வசனம், இன்றொன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி. அதாவது இறையச்சம்னா என்ன, இறையச்சத்துடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும், ஒருவர் அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவராக இருக்கிறார்னா அவர் வந்து என்ன நிலையில இருப்பாரு, இதுதான் இறையச்சத்துடைய வெளிப்பாடு என்று என்ன செய்யறான் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்கு தகுந்த மாதிரி என்ன செய்றாங்க, ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. அந்த வசனம் என்னன்னு கேட்டீங்கன்னா சூரா அல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்துடைய நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனம். உண்மையிலேயே ரொம்ப ஆழமாக நீங்க கவனிக்கணும். இதுதான் இறையச்சத்துடைய வெளிப்பாடு என்று என்ன அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனம். லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிபி வலாக்கின்னல் பிர்ர. உங்கள் முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திருப்புவதில் மட்டுமே நன்மை இல்லை. அல்லாஹ் தெளிவாடிக்கிறான். நீங்க தொழுவுறீங்க, அதாவது அந்த தொழுகை வந்து ஒரு திசையை நோக்கி தொழுவுறீங்க, கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ தொழுவக்கூடிய அந்த விஷயத்துல நன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியின. மாறாக நன்மைனா என்ன தெரியுமா? உண்மையான தக்வா என்றால் என்ன தெரியுமா என்று அல்லாஹ் விளக்குறான் பாருங்க. மாறாக அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் வானவர்களையும் வேதத்தையும் நபிமார்களையும் நம்பிக்கை கொண்டு சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். வ ஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன வபன சபீலி வஸ்ஸாயிலீன வஃபிர் ரிகாப். அவன் மீதுள்ள அன்பின் காரணமாக, அல்லாஹ்வின் மீதுள்ள அன்பின் காரணமாக உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கருக்கும் இறந்து கெஞ்சி கேட்பவர்களுக்கும் அடிமைகளை விடுதலை செய்வதற்கும் செல்வத்தை வழங்கி. என்னெல்லாம் அடுக்கிறான் பாருங்க அல்லாஹ். இது சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த சொல்றான், ஓ அகாம ஸலாத்த ஓ ஆத்த ஜகாத்த, தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தை கொடுத்து, வல் மூஃபூன பி அஹ்திஹிம் இதா ஆகது வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாயி வத்தர்ராயி வஹீனல் பஅஸ், வாக்களித்தால் தமது வாக்கை நிறைவேற்றுபவர்களும் கடும் வறுமையிலும் நோயிலும் போர்க்காலத்திலும் பொறுமையை மேற்கொள்பவருமே நன்மை செய்பவர்கள் ஆவார்கள். அதாவது அல்லாஹ் என்ன சொல்றான், நன்மை என்னன்னு தெரியுமா? சும்மா தொழுறது மட்டும் நன்மை இல்லை, கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ உங்களுடைய முகங்களை திருப்புவது மட்டும் நன்மை இல்லை. இந்த பட்டியல்லாம் நீங்க இந்த பட்டியல இருந்தீங்கன்னா இதுதான் உண்மையான நன்மை என்று அல்லாஹ் சொல்லிட்டு கடைசி அல்லாஹ் முடிக்கிறான். உலாய்க்கல்லதீன சதகு, அவர்களே உண்மையாளர்கள். உலாய்க்க ஹுமுல் முத்தகூன், மேலும் அவர்களே இறையச்சமுடையவர்கள். இறையச்சத்துக்கு அல்லாஹ் என்ன செய்றான், டெபனிஷன் கொடுக்கிறான். பாத்தீங்களா என்ன டெபனிஷனு? தொழுவும் செய்யணும், ஜக்காத்தும் கொடுக்கணும், வாக்க நிறைவேற்றணும், ஏழைகளுக்கு அனாதைகளுக்கு கெஞ்சி கேட்பவர்களுக்கு உறவினர்களுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கிறது யாருக்கு தான், யாருக்காக தெரியுமா? அவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக. இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் தான் நன்மை செய்வர்கள், நீங்கள் தான் உண்மையாளர்கள், நீ உங்களிடத்துல தான் இறையச்சம் இருக்கிறது என்று நினைக்கிறான். இந்த வசனத்துல மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இதுக்கு அப்படியே சேமா ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அருமையான செய்திங்க உண்மையிலேயே. அதாவது மக்களை நல்வழிப்படுத்த வந்த ஒரு மனிதர் இப்படித்தான் இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வார்த்தை நீங்க பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஐயாயிரத்தி பத்து, ஃபைவ் ஜீரோ ஒன் ஜீரோ. இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலா தஹாசது, வலா தஹாசது, பொறாமை கொள்ளாதீர்கள். இன்னைக்கு இதான் மிகப்பெரிய ஒரு விஷயமே. இந்த பொறாமை கொள்றதுனால என்ன ஆகுது? ஏராளமான விஷயங்கள் நடக்குது. நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னதான்? பொறாமை தான் காரணம். வலா தஹாசது, பொறாமை கொள்ளாதீர்கள். வலா தனாஜசு, பிறரை அதிக விலை கொடுத்து வாங்க வைப்பதற்காக விற்பனை பொருளின் விலையை ஏற்றி கூறா ஏற்றி கேட்காதீர்கள். ரசூலுல்லாஹ் வியாபாரத்துடைய ஒரு நேர்மைத்தன்மையை சொல்லி காட்டுறாங்க. பிறரை அதிக விலை கொடுத்து வாங்க வைப்பதற்காக விற்பனை பொருளின் விலையை ஏற்றி கேட்காதீர்கள். ஒலா தனாஜசு. அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ், ஒலா தபாகலு, கோபம் கொள்ளாதீர்கள். ஒலா ததாபரு, பிணங்கிக் கொள்ளாதீர்கள். ஒலா பை ஒலா யபி பஅதுக்கும் அலா பை பஅல், ஒருவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது மற்றவர் தலையிட்டு நீங்கள் வியாபாரம் செய்ய வேண்டாம். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய நுணுக்கமான விஷயம் பார்த்தீங்களா? இதெல்லாம் யாருமே பேண்டது இல்லைங்க. வியாபாரம் வந்துட்டா வைங்களேன், அதில் இருக்கக்கூடிய மோசடி, முள்ளமாரித்தனம், முடிச்சடித்தனம் எல்லாம் மேல பண்ணுவான். வியாபாரத்தெல்லாம் பார்க்க கூடாது பாய், நமக்கு காசு வேணும். எவன் வந்து கேட்டா என்ன, என்ன எப்படி போனா என்ன, நமக்கு காசு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ஒருவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நீங்க என்ன செய்ய வேண்டாம், தலையிட்டு நீங்கள் வியாபாரம் செய்ய வேண்டாம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வகூனு இபாதல்லாஹ் இஹ்வானா, மாறாக அல்லாஹ்வின் அடியார்களே அன்பு காட்டுவதில் சகோதரர்களாக நீங்கள் இருங்கள். இப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார். லா எல்லிமுஹு வலா யஹுதுலுஹு, அவர் தமது சகோதரருக்கு அநீதி இழைக்கவோ, கரெக்டா பார்க்கணும், ஒரு அவர் தம் சகோதரருக்கு அநீதி இழைக்கவோ அவருக்கு துரோகம் இழைக்கவோ அவரை கேவலப்படுத்தவோ வேண்டாம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலா யஹ்கிருஹு தக்வா ஹாஹுனா, இரையச்சம் தக்குவா எங்க தெரியுமா இருக்குது? இப்படி ரசூலுல்லாஹ் நெஞ்ச காட்டி சொல்றாங்க, இங்க இருக்குதுங்கிறாங்க. தக்குவான இதான் தக்குவா. இரையச்சம் தெரியுமா? நான் மேல சொன்னேனே இதெல்லாம் தக்குவா. இந்த தக்குவா எங்க இருக்குது? இங்க இருக்குது நெஞ்ச காட்டுறாங்க. ஒலா யஹ்கிருஹு தக்குவா ஹாஹுனா ஓ யசீரு இலா சதுரிஹி சலாச மர்ரா சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் மூணு தடவை செஞ்சு காட்டுறாங்க. தக்குவா என்பது இங்கதான் இருக்குது. இரையச்சம் என்பது எங்க இருக்கு? தோற்றத்துல இல்ல. தாடி வச்சு தொப்பி போட்டு பாக்குறதுக்கு ஜீனத்தா இருக்கிறாரு, அதுல இரையச்சம் இல்ல, உள்ளத்துல இருக்குங்கிறாங்க, இதுல இருக்குது சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இந்த வார்த்தையை பாருங்க, பி ஹஸ்பிம்ரிஇ மினஷ் ஷர்ரி ஐ யஹ்கிர அஹாஹு அல் முஸ்லிம், ஒருவர் தம் சகோதர முஸ்லிமை கேவலப்படுத்துவதே அவருடைய தீமைக்கு போதிய சான்றாகும். ஒரு முஸ்லிம் நீங்க கேவலப்படுத்தினீங்களே, அதுதான் அவர் தீமையை செய்கிறார் என்பதற்கு சான்றாக ஆகும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
குல்லுல் முஸ்லிமி அலா முஸ்லிமி ஹராம். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மற்ற முஸ்லிம்களின் சில விஷயங்கள் தடை செய்யப்பட்டது ஹராம். எதெல்லாம்? தமுஹு வ மாலுஹு வ இருதுஹு, உயிர், பொருள், மானம் ஆகிய அனைத்தும் ஒரு முஸ்லிம்க்கு இன்னொரு முஸ்லிம் என்னது ஹராம், தடை செய்யப்பட்டது. ஒருவருடைய மானத்தில் நீங்க விளையாடி விடாதீர்கள், ஒருவருடைய உயிரில் நீங்க விளையாடாதீங்க, ஒருவருடைய பொருள்ல உடமையில நீங்கள் விளையாடி விடக்கூடாது. இதனது ஹராம், தடை செய்யப்பட்டது. ஒவ்வொன்றும் புனிதமானது. என்ன செய்றாங்க சொல்லா இந்த இடத்தை சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, செய்தியை பார்த்தீங்களா? இதுதான் உண்மையான இரையச்சம். இரையச்சம்னா என்னது? இந்த விஷயத்துல நாம கவனம் செலுத்தணும்னு சொன்னா இதுதான் உண்மையான இரையச்சம். அன்புக்குரியவை, இதை விளங்கி செயல்படக்கூடிய மக்களா இருக்கும். இதை விளங்கி சில முஸ்லிம்கள் செயல்பட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நேற்றைய தினம் ஒரு சினிமா தயாரிப்பாளர் நினைக்கிறேன், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் தெரியுமா அன்புக்குரியவர்களே? அதாவது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம இன்னைக்கு இருக்கிறோம். இந்த மார்க்கத்தை இருக்கிறதுனால தொழுகிறது மட்டும் நன்மை இல்லை, நீ தொழுவணும், மக்களுக்கு நன்மை செய்யணும், மக்களுக்கு என்ன செய்ய நன்மை செய்யணும். யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தா நீ என்ன செய்யக்கூடாது, பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது என்பது நம்முடைய மார்க்கத்தை சொல்லப்பட்டிருக்கு. அத்தீனுன் நசீகா, இஸ்லாம் என்றாலே பிறருடைய நலம் நாடுவதுதான், இதாண்டா மார்க்கம் அப்படின்னு சொல்லி தரக்கூடிய இந்த மார்க்கத்தில் நாம் இருக்கிறதுனால சில நேரங்கள்ல இயற்கை பேரிடர்கள் வரக்கூடிய நேரத்துல முஸ்லிம்கள் என்ன செய்றாங்க, ஓடோடி போய் என்ன செய்றாங்க, ஜாதி மதம் பேதம் பார்க்காம உதவி செய்யறாங்களா இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சினிமா தயாரிப்பாளர் என்ன செய்யறாரு, நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அதாவது நிறைய குத்தி கிழித்திருக்கிறோம், அது தலை தலைப்பே தான், நிறைய குத்தி கிழித்திருக்கிறோம். எழுபது வருட சினிமாவில் நாம் அவர்களை, நாம் நாம்னா சினிமாக்காரர்கள், எழுபது வருட சினிமா வரலாற்றில் நாம் அவர்களை, அவர்களைனா இஸ்லாமியர்களை, இஸ்லாமியர்களை கார்னர் செய்து பல படங்கள் எடுத்து விட்டோம். நாம் அவர்களை நிறைய குத்தி கிழிச்சிருக்கிறோம். எப்படி? முஸ்லீம்னா யாரு? தீவிரவாதி, தொப்பி போட்டவன் குண்டு வைப்பான், தொப்பி போட்டவன் என்ன செய்வான், துப்பாக்கி எடுத்து சுடுவான், காட்டு மிராண்டித்தனமா நடந்துப்பான், இப்படிலாம் என்ன செய்ய காட்டியிருக்கிறோம். ஆனா அவர்கள் அப்படி கிடையாது. உண்மையிலேயே அவர்கள் அப்படிப்பட்டவர்களா? அவர்கள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? மழை காலங்கள் வந்தால், புயல் காலங்கள் வந்தால், பேரிடர் வந்தால் முத முதலாக ஓடி வந்து காப்பாற்றக்கூடிய அந்த முஸ்லிம்கள். இந்த சினிமால நீங்க காட்டுறீங்க, சினிமாக்காரர்களே வெள்ளத்துல தவிக்கும் பொழுது அந்த சினிமாக்காரனை காப்பாத்துறது யாரு? முஸ்லீம் தான். இந்த வரலாறு தெரியும் அவங்களுக்கு. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு போல்டா ஒரு துறையில இருந்து சொல்றான் பாருங்க. அவன் சொல்றான், அந்த அவர் சொல்றாரு, அதாவது நிறைய விஷயத்தை அவரை காரணம் செஞ்சு அவங்களுடைய என்ன செஞ்சிருக்கிறோம், குத்தி கிழிச்சிருக்கிறோம்.
அதையெல்லாம் மொத்தமாக சரி செய்ய முடியும் என்றால் ஒரு காலம் முடியவே முடியாது. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பிய, தொப்பி போட்டு தாடி வச்சு நிப்பிய, பக்கத்துல நிச்சய மாட்டான், வந்து நிக்க மாட்டாங்க. ஒரு பைய வச்சு நீங்க நின்னீங்க வைங்களேன், இவன் பாய் பையில ஏதாவது குண்டு கிண்டு இருக்குமோன்னு நினைச்சு என்ன செய்வான். எத்தனை முறை நம்மளை விட்டு ஒதுங்கி போயிருக்காங்க தெரியுமா? பாயினாலே ஒரு பார்வை, அந்த பார்வை ஏற்படுத்தியது இந்த சினிமா. எழுபது வருஷ ஆண்டு காலத்துல இந்த முஸ்லிம்களை தீவிரவாதி நாம சித்தரிச்சிருக்கிறோம். இது உண்மையிலே அப்படி கிடையாதுன்னு சொல்ல அவன் சொல்றான், அந்த தயாரிப்பை சொல்றாரு. அதையெல்லாம் மொத்தமாக சரி செய்ய முடியுமா என்றால் முடியாது. சுதந்திர காலகட்டத்தில் இருந்து அங்க போயிட்டாரு, எங்க சுதந்திரத்துக்கு போயிட்டாரு. சுதந்திர காலகட்டத்தில் இருந்து சமகால போராட்டங்கள் வரை எல்லா போராட்டத்திலும் அவர்கள் நம்முடன் நிற்கிறார்கள். அவர்கள் தான் என்ன செய்றாங்க, எல்லா விஷயத்தையும் நிற்கிறாங்க. சினிமாவில் அவர்களுக்கு ஆதரவாக சொல்லாவிட்டாலும் எதிராக சொல்லிவிடாதீர்கள். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. சினிமாவில் அவர்களுக்கு ஆதரவாக சொல்லாவிட்டாலும் எதிராக சொல்லிவிடாதீர்கள். அது இன்று இருக்கும் சூழலில் மிக பெரிய ஆபத்தாகிவிடும் என்று இயக்குனர், தயாரிப்பாளர் இயக்குனர் என்ன செய்றாரு, தமிழ்ங்கிற ஒரு சகோதரர் சொல்றார். உண்மையை உரக்க சொல்லியிருக்கிறார். உண்மை என்ன செய்திருக்கிறாரு, உரக்க சொல்லியிருக்கிறார். ஏன் இதை நான் சேர்த்தேன் தெரியுமா இந்த டாபிக்ல? அதாவது இறையச்சம் சொன்னா அல்லாஹ் பயப்படணும், அல்லாஹ் வணங்கணும், அல்லாஹ் வணங்குவதோடு பிற மக்களுக்கு உதவி செய்யணும், கஷ்டப்படக்கூடிய உதவி செய்யணும். இதுதான் எனது இஸ்லாம், இதுதான் இறையச்சம். இதை கொண்டு என்ன செய்கிறார் இந்த சகோதரரை மேட்ச் பண்ணிக்கிறாரு. அன்புக்குரிய இந்த செய்தியை இந்த நேரத்தில் தகவலாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த செய்தியை சொன்ன இந்த சகோதரருக்கு நம்முடைய நன்றியை நினைச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்குவோம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக. எப்படி இவர்தான் அடுத்த தெரியல எனக்கு. முஸ்லிம் தமிழ், அவர் பேர் தமிழ். தமிழ் யாரும் பார்த்ததே இல்லை.